அவசர காலையில் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்க நேரத்தில் சட்டுன்னு கிச்சனுக்கு போய் ஒரு 10 நிமிஷத்தில் ரவா போட்டு இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். Welcome to salha's kitchen. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம செய்கிறதுக்காக வறுத்த ரவை வறுக்காத ரவை எதுனாலும் சரி அதை எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவு மிதமான ஹீட்டில் வச்சு ரவை நல்லா வாசம் வர்ற வரைக்கும் வறுத்து விடுங்க. சுட சுட இந்த மாதிரி வறுத்துட்டு வாசம் வர்ற வரைக்கும் வறுத்துட்டு செஞ்சாதான் இதோட டேஸ்ட் நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ஒரு 3 நிமிஷத்துக்கு வறுத்தா சரியான அளவாக இருக்கும். இப்போ ரவை நல்லா வாசம் வந்துருச்சு, நல்லா வறுத்துட்டேன். அதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன். ஒரு பிஞ்ச் அளவு மட்டும் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ ஒரு கப்பு ரவைக்கு நான் அரை கப் அளவு தண்ணி எடுத்திருக்கேன், சரியாக இருக்கும். கொஞ்சம் நேரம் பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி விட்டுட்டு மறுபடியும் மிச்சம் இருக்க தண்ணியை ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். தண்ணியை வந்து ஒரே தான் ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி தொளிச்சு தொளிச்சு விட்டுட்டு தான் நீங்கள் பிசைஞ்சு எடுக்கணும். ரவை வந்து ஆல்ரெடி நம்ம வறுத்து வச்சுருக்கோம், சூடாக இருக்கும். அதனால் கையை வச்சு கிளறும் போது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ஒரு ஸ்பூனை வச்சு நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நான் கலந்து விட்டுட்டு ஒரே ஒரு ஸ்பூன் தண்ணி மட்டும் நான் வச்சுட்டேன். எனக்கு போதுமான அளவாக இருந்துச்சு. இப்படி இறுக்கி பிடிச்சோன்னே நமக்கு அப்படியே நமக்கு கொலக்கட்டை மாதிரி பொடிப்படணும். ஒதுக்கும் போது நல்லா உதிர்ந்து வரணும். அந்த மாதிரி இருந்தால் தான் இதோட பக்குவம் சரியாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து நான் 2 கைப்பிடி அளவு தேங்காய் போடுறேன். இப்போ முதல்ல நம்ம ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக பிசைஞ்சு பிசைஞ்சு விடுங்க. நல்லா அந்த தேங்காவோட சாரெல்லாம் நமக்கு அதில் ரவையில் இறங்கணும் அந்தளவுக்கு. இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது புட்டு மாதிரி நம்ம அவிக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. அதை நல்லா ஈரப்படுத்திக்கோங்க. நல்லா ஈரப்படுத்தினதுக்கப்புறமா தான் இதை செய்யணும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறமா இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் வேக விடுங்க. 5 நிமிஷத்துக்கு மேலே வைக்க வேண்டாம். இது 2 பேர் வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ 5 நிமிஷத்துக்கு நம்ம இதை வைக்கணும். இதை வந்து ஃபுல்லாக மூடி விட்டுருங்க. அப்படியே ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நீங்கள் மூடினீங்கன்னா அந்த தண்ணி வடிஞ்சு வந்து அது எல்லாமே களி களி ஆகிரும். அதனால் இந்த மாதிரி 4 பக்கம் நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு மூடியை போட்டு மூடிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இப்போ சூப்பராக நமக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். அப்படியே நம்ம இதை ஓப்பன் பண்ணும்போதே வீடே நமக்கு வாசமாக இருக்கும். அந்தளவுக்கு நம்ம வறுத்துட்டு தேங்காயெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால கையில் எடுத்து இந்த மாதிரி உருட்டி பார்த்தோம் அப்படின்னா உருண்டு வரணும். அதுதான் நமக்கு வெந்ததுக்கான பக்குவம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நான் வந்து ஒரு பவுலுக்கு எல்லாத்தையும் எடுத்துக்கிறேன். எடுத்ததுக்கப்புறமா இதில் நீங்கள் நாட்டு சக்கரை சேர்த்துட்டு சாப்பிட்லாம். நான் இது கூட இன்னும் கொஞ்சம் தேங்காய் சேர்த்துட்டு எப்போ சாப்பிட்றனோ அந்த டைமில் மட்டும்தான் நாட்டு சக்கரை சேர்த்துக்குவேன். குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது நல்லா ஆற வச்சதுக்கப்புறமா தான் கொடுப்பேன். ஸோ அதனால நான் இந்த நேரத்தில் வந்து சுகரும் நாட்டு சர்க்கரையும் சேர்க்கலை.
2 கைப்பிடி அளவு தேங்காய் எடுத்தோம். அதில் ஒரு கைப்பிடி அளவு மாவோடு சேர்த்து நம்ம பிசைஞ்சு வேக வச்சுட்டோம். மிச்சம் இருக்கிறத வந்து இந்த மாதிரி லாஸ்ட்டாக சேர்த்துட்டு நல்லா இதை வந்து கலந்து விட்டுக்கோங்க. சும்மா கூட நம்ம அள்ளி சாப்பிட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு ஸ்வீட்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் சர்க்கரை சேர்த்து சாப்பிட்டுக்கோங்க. இதை இன்னொரு மெத்தடில் கூட செய்யலாம். இதை அப்படியே நம்ம கடுகு, ஜீரகம், உளுந்து எல்லாமே போட்டு கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டு ஒரு முட்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதை அப்படியே தாளித்து சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த டேஸ்ட்டை அடிச்சுக்க வேறு எதுவுமே இல்லைன்னு தான் சொல்லணும். சட்டுன்னு செய்யக்கூடிய இந்த காலை உணவை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.